ஹூரே! என் பிறந்த நாளுக்கு நான் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறேன் என்பதை நீங்க ஊகிக்க கூட முடியாது.
மேரி, கடிகாரம் பார். இது கேக் நேரம்.
சூசையர் தயாரித்த மிகச்சிறந்த கேக்.
ஹூரே! எவ்வளவு அழகானது, சுவையானது என நிச்சயமாக இருக்கலாம். ஆ ஆ ஆ! என் பிறந்த நாளில் எனக்கு கேக் கிடைக்கவில்லைவே. எனக்கு அது மிகவும் தான் வேண்டும். மன்னியுங்கள், நீங்கள் எல்லோரும் எனக்கு ஒரு கேக் செய்து கொடுப்பீர்கள். வாஸ்.
அலெக்ஸ், கொஞ்சம் ஜோக்காக கூடாது. பாரு, கேட் எங்களுக்கு ஒரு பணியை கொடுத்திருக்கிறார்.
ஓ, அது டைனோசர்.
ஓ ஆம், தனஸ்த கவ்வக செய்தாளிக்க
பாட்டி, உதவியதற்கே நன்றி. இப்போது இந்த முட்டையை உடைக்க வேண்டும் மற்றும் ஆஃப் பேரிக்காய். இதை எப்படி எடுத்துவிட முடியும்? வெந்த முட்டை மிகவும் நறுமணம்.
ஓ, சாந்தமாக இரு. இப்போது உங்களுக்கு ஒரு லைஃப் ஹாக் காட்டுகிறேன். தேவையற்ற ஓடு ஒரு பிளேட்டில் இருந்தால் அதை மற்றொரு ஓடு கொண்டு அகற்றலாம். இது சரியானது. மேரி, எனக்கு சர்க்கரை கொடு. அதுவும் எனக்கு தேவை. ஓ ஓ, பெரிய புழு போல் இருக்கிறீர்கள். நான் முக சந்தனத்திலிருந்து நகர்ச்சி வரைக்கும் சர்க்கரையால் மூடப்பட்டிருக்கிறேன். ஓ சரி, நான் வருத்தமடையவில்லை. யாராலும் என்னை எனது கேக்கிலிருந்து திசை திருப்ப முடியாது. ஓ ஆ, அலெக்ஸ், நிறுத்து. நமக்கு கொஞ்சம் சர்க்கரை தேவை.
ஆமா, நான் நிறைய தேவைப்படும் என்று நினைத்தேன். நான் அதை கவனமாக ஒரு சிறிய சிட்டிகை ஊற்றுவதற்கு நல்லது.
நன்றாக செய்தாய்.
சர்க்கரை இல்லாமல் என்ன வகை கேக்? அதிகமாக இருந்தால் அதுவே மேல்.
ஓ, நீ என்ன செய்தாய்?
நீங்கள் என் கேக்கை பொறாமைப்படுகிறீர்கள். சரி, தற்போது பால் பயன்படுத்தப்படும். நம்மால் கண்டுபிடிக்க வேண்டியதை மட்டும் விட்டுவிட்டோம். ஓ ஓ இல்ல, அசிங்கம். சரி, அடுத்தது. வா. ஆமா, மாவு. என்கிட்ட ஒரு முழு பை இருக்குது. இது மூச்சு வாங்குறேனா? எதுவும் இல்லாத மாதிரி.
ஆவரி பிரிங்.
ஆ, ஒரு பேய், உதவுங்கள்.
பாட்டி, என்ன செய்யறீங்க? நான் தான் அலெக்ஸ். முகத்துலமா இருந்துகிட்டு.
ஓ, உன்னை நான் அறியலை. மன்னிச்சு மேரி.
ஆச்சு, என் மாவில் போதுமான மா இருக்க வேண்டும். இதை நன்கு கலக்க வேண்டிய நேரம். எடுத்து கலப்பது சுவாரஸ்யமில்லை. கைகளால் விரைவில் செய்யலாம்.
ஓ மாரி, அவன் எப்படி கலாச்சாரம் இல்லாமல் நடக்கிறான் பாத்தியா? அதை செய்வதற்கு மக்கள் விசிறியை பிடித்து கண்டுபிடித்தார்கள். மிகப்பெரிய விஷயம்.
அல்ல, அது குற்றமர பரிபூரணமாக இருக்காது. சரியான மாவிற்காக ஒரு சிறப்பு சாதனம் தேவை. இது மாவு வேண்டிய தடிமனுக்கு சேர்ந்துறதுக்கு செய்யணும்.
ஓ, கைகள் பற்றி என்ன? சிறந்த எல்லாவற்றையும் செய்ய அதை எல்லாவற்றையும் காதலுடன் செய்ய வேண்டும். என் கலவையிலிருந்து சிலை கிளறுவோம். ஓ, நான் கொக்கோ சேர்ப்பேன். அது அதிகமாக சுவையாக இருக்கும். ஓ, என்ன அழகு மாற்றி இருக்கிறது பாருங்கள். அதை ஓவனில் சுட்டுவதற்கான நேரம்.
மிகவும் குளிர்ச்சியானது. நான் சிறிய எல்லையை தீர்மானித்து விட்டேன். ஓ, நான் டோவிலும் ஒரு குக்கியை கூட போட்டுவிட்டேன். ஆனால் இது ஒரு அடையாளம். எனவே என் கேக்கில் ஓரியோ குக்கிகளை சேர்க்கலாமே. குக்கிகள் துருவல் நொறுக்கலாக மாற வேண்டும். அப்படித்தான்.
ஓ கிறிஸ்டியானியோலே, அவர் உண்மையில மிக சிறந்தவை செய்யலாம்.
மற்றும் எனது எதிர்கால கேக்கின் இயற்கையை பல நிறங்களாக மாற்றுவேன். அது மேலும் பிரகாசமாகவும் அழகாகவும் ஆகும். மீதமுள்ள கலவை ஓரியோ பொடிகளால் நிரப்பப்பட வேண்டும். அதன் பிறகு நீங்கள் கேக் உலைக்கு வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் அது முழுமையாக தயாராகிவிடும். மரி, நீயே மட்டும் மீதம்.
Oh, my girls was really cake there's a D there's of Fremar there a lu snow on a curve away. Ois deropesi irits welker. The Sacha Ririni தட்டிகள் பிரித்து நிற பெயிண்டர் உடன் கிளறி விடுவேன். எல்லாம் முடிந்தது. அவனில் ஒப்பனை செய்ய நேரம். இதோ வடிவங்கள். ஓ ஓ ஓ ஓ இல்லை.
அழகே, பாட்டி மிகவும் சோர்ந்து தூங்கி போனார். எவ்வளவு அழகாக இருக்கிறார் பாருங்கள்.
முதல் ஒரு டாப்பியலே in the baking dish. ஒவ்வொரு மோரிலும் கூடவே வண்ணங்களின் கலவை ஊற்றுவேன். ஒலை ரீடர் சுடனே டப்ளே பண்ணுவோம்.
ஓ ஓ, சமைந்து விட்டது. சரி, இப்பொழுது எல்லாவற்றையும் எரிக்க போறேன். ஓ, நேரத்துக்கு இந்த கேக்கை எடுத்துட்டேன். இப்போது நீங்கள் கேக்கை மேலும் சமைக்கலாம். இதுவரை கேக்கின் அடிப்படையாக இருக்கும் ஒரு அரை கிண்ணம் உள்ளது. இப்போது இதை ஸ்ட்ராபெரி சீரப்புடன் நிரப்ப வேண்டும். ஆனால் இதை செய்ய இப்படி ஒரு கலப்புடன் உதவ வேண்டும். வைக்கலாம். அதை ஒரு கேக் மட்டுமல்லாமல் இராஜவர்களின் உடையாக மாற்ற ராஜகுமாரியை தானே சேர்க்க வேண்டும். ஆஹா, உங்களுக்கு இந்த யோசனை எப்படி உள்ளது? கேட் மகிழ்ச்சி அடைவார் என்று நினைக்கிறேன்.
ஆஹா, நானும் முடிந்து விட்டேன். இதோ என்ன அழகானது. ஒரு சிறிய இதயம் கிடைத்தது பாருங்கள். கேக்கின் அடுக்குகளிடையில் சுவையான மார்ஷ்மெல்லோ உள்ளது. ஆஹா, இது மிகவும் நல்லது. அதை நான் செய்து கொண்டிருக்கும் போது ஏன் அதை முயற்சிக்க கூடாது? அவள் கவனிக்கவே மாட்டாள். சரி, இன்னும் சுவையாக இருக்கிறது.
சிறப்பு படைப்பு. நிமிர்ந்து பயணம் செய்கிறீர்களா?
வாங்க, அந்த துளையை சரி செய்யேன். இந்த தடவை மார்ஷ்மெல்லோவை சேர். இதுக்கு தான் நிறைய இருக்கு. மொத்தமாக கேக் முழுவதையும் மூட வேண்டும். அது நீலக்குழி எனும் சபையை போன்றதாக ஆக வேண்டும். ஆனால் அதுவே போதாது. எல்லாவற்றையும் தவிர நான் கேக்கை சாக்லேட்களால் அலங்கரிப்பேன். அது ருசிக்கவும் அழகாகவும் இருக்கும். கொஞ்சம் நொறுக்கு துணி. ஆஹா, அருமை.
அது நல்லா இருக்கிறது. மேரி, உன்னுடையது எப்படி?
நானும் தண்டி கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். என்னிடம் அசிலு பலிஸ் பிஸ்கட் அடுக்குகள் கிடைத்துவிட்டது. அவற்றின் இடையில் சாந்திரவ மார்ஷ்மெல்லோவும் இருக்கும். எப்படியோ அலெக்ஸ் என் யோசனையை திருடிவிட்டான். நானும் கேக்கை சீனியா வைடாக மாற்ற வேண்டும் என்றே நினைத்தேன். சிரன் For the prof and the sauce and the கேக்கில் சமமா பகிர்ந்துள்ளனதா பின்னியர் உறுதிப்படுத்த வேண்டும். கேக் விழாமல் மிக கவனமாக செய்ய வேண்டும். ஸோ பாட்டி முடியாஸ் அது சரிமல்ல. எப்படியாவது ராய்ப்பதியும் போர்கஸ்ல இறுதியான கவர்ச்சி உத்தியோ வரை கொண்டு வரும் ஒரு வான்கோலமாகும். மேலும் சில மேகங்கள், விப்பிங் கிரீம். என்ன அழகு பாருங்கள். சரி, கேக்கின் மேல் மொட்டு யூனிகாரன் வைக்காமல் நான் எதிர்க்க முடியாது.
அட, இது அழகா இருக்குது. கேட், தேர்வு உன்னுடையது.
ஆஹா, வாவ்! அனைத்து கேக்குகளும் மிகவும் அழகாக இருக்கிறது. பாட்டி, நான் எப்போதும் இப்படி ஒரு கேக்கை பற்றி கனவு கண்டிருக்கிறேன். என்ன அழகே! இந்த யோசனையே அடக்க முடியாதது. சுவையை சரிபார்க்க மட்டுமே இருக்கிறது. இதை செய்யலாம். சரியானது. ஓ, குடுத்துமா? இளவரசிக்கணும் சாப்பிட முடியுமா? நிமிடம், அது வேலை செய்யவில்லை. அது செய்வாளில்லை. அது அசிங்கமாக உள்ளது. நான் இளவரசியை சாப்பிடலாம் என்று நம்பினேன். சரி, அலெக்ஸ் செய்த கேக் சாப்பிடுகியாம். எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப முழு கேக்கையும் சுவைக்கணும். இதை செய்யலாம். அற்புதம்! இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் உற்சாகமடைந்தேன். செஃப் மேரியிடம் இருந்து ஒரு கேக் மீதம் உள்ளது. ஒரு உண்மையை ஒப்புக்கொள்கிறேன். இது மிகவும் வினோதமாகவும் அழகாகவும் உள்ளது. அதன் தோற்றத்தை கெடுக்காமல் என்னுக்காக ஒரு துண்டை கவனமாக வெட்டுவேன். வாவ்! இது உள்ளே வானவில் போல உள்ளது. என்ன அற்புதம்! மற்றும் இதன் ருசி நம்ப முடியாதது. இது முழுமையான வெற்றி.
ஆமா, நர்ஸே.